Vidyasree Subramaniam, thought for the day. சில பேர் அல்ப விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு பெரிய பெரிய விஷயங்களை விட்டுருவாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜா வந்து ஒரு நாள் வந்து ஒரு குதிரையில அவர் வந்து உலா வந்துட்டு இருந்திருக்காரு. உலா வரும்போது பார்த்தா ஒரு பிச்சைக்காரர் ஓரமா உட்கார்ந்துருக்கார். ஓ, இது என்ன ரொம்ப ஏழ்மையா இருப்பாராட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு வந்து ரொம்ப இறக்கப்பட்டு அவர் என்ன பண்ணாரு, ஒரு செப்பு காசு வந்து அவருக்கு வந்து தூக்கி போடுறாரு. இந்த பிச்சைக்காரர் வந்து அந்த செப்பு காசை பிடிக்கும் போது அந்த செப்பு காசு கீழே விழுந்து உருண்டு ஓடி அது என்ன பண்ணுது, போய் ஒரு சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு. இவர் வேகமா போய் என்ன பண்றாரு, அந்த பிச்சைக்காரரு அந்த சாக்கடையில இருந்து அந்த காசை எடுக்க ட்ரை பண்றாரு. இந்த ராஜாவுக்கு ரொம்ப மனசு வந்து கஷ்டமாயிருது. கம்முன்னு நம்ம கரெக்டா கொடுத்துருக்கலாமோ, பாவம் அவர் போய் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னோடனே இவர் உடனே ராஜா வந்து க குதிரையிலேருந்து இறங்கி போய் அவர்கிட்ட, நீங்க அந்த காசை எடுக்க வேண்டாம், நீங்க வந்து டிச்சுக்குள்ள கா காசை கை விட்டு எடுக்க வேணாம், நான் உங்களை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு காசு கொடுக்குறேன் அப்படின்னோடனே இவர் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ராஜா வந்து அஞ்சு செப்பு காசு கொடுக்குறாரு. அஞ்சு செப்பு காசு வாங்கி வச்சுட்டோம் அந்த பிச்சைக்காரர் என்ன பண்றாரு, போய் அந்த டிச்சை நோண்ட ஆரம்பிக்கிறார், சாக்கடையை நோண்ட ஆரம்பிக்கிறார் அந்த திருப்பி அந்த ஒரு காசு எடுக்கிறதுக்கு. அப்புறம் இவர் வந்து, இல்லப்பா நீங்க அப்படி பண்ணாதீங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கறதே அந்த எடுக்கிறது தான் அப்படின்ட்டு, சரி நீங்க விட்டுருங்க, நான் உங்களுக்கு பத்து செப்பு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, ராஜா வந்து பத்து செப்பு காசு கொடுக்குறாரு. பத்து செப்பு காசு வாங்கி அவர் திருப்பி போய் அந்த டிச்சுக்குள்ள அந்த சாக்கடைக்குள்ள கையை விட்டு அந்த ஒரு காசு தேட போறாரு. அப்புறம் ராஜா புரியல, சரி ஒருவேளை பத்தலையோ, நம்ம கொடுக்கறது பத்தாம இருக்கிறதுனால தான் போய் போய் அதை தேடுறாரோ அப்படின்னு சொல்லி இன்னொரு அஞ்சு காசு சேர்த்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பதினஞ்சு காசு கொடுக்குறாரு. இவர் பிச்சைக்காரருக்கு ஒரே சந்தோஷம், ரொம்ப நன்றிங்க ராஜா, ரொம்ப நன்றிங்க ராஜா, பதினஞ்சு செப்பு காசு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ராஜா, ரொம்ப நன்றிங்க ராஜான்னு சொல்லிட்டு இவர் திருப்பி போய் அந்த சாக்கடை நோண்ட போறாரு. ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்றாரு, அவரோட காவலிகள் காவலாளிகள்லாம் கூப்பிட்டு, தயவுசெய்து இந்த ஆள் வந்து சாக்கடைக்குள்ள கை விடாம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரரை கூப்பிட்டு, இங்க பாருப்பா, தயவுசெய்து நீ வந்து அந்த பிச்சை அந்த சாக்கடைக்குள்ள இருக்கிற காசை நீ மறந்துரு, உனக்கு நான் வந்து என்னோட ராஜ்யத்துல பாதி கொடுக்குறேன் அப்படின்னோடனே இவன் சிரிச்சுக்கிட்டே, ராஜா நீங்க ராஜ்யத்துல பாதி தானே கொடுப்பீங்க, எனக்கு ராஜ்யத்துல பாதி கொடுக்கும்போது அது வந்து இந்த சாக்கடை ஓரமா இருக்கிற இடத்தையே பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோடனே ராஜாவுக்கு சரியான கோவம் வருது. இது என்ன, நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் அந்த சாக்கடை உள்ள காசை வந்து அவர் எடுக்காம விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அவரோட காவலாளிகள்லாம் கூப்பிட்டு, தயவுசெய்து இந்த பிச்சைக்காரரை வந்து இந்த சாக்கடையில போட்டு புதைச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போயிடுறாரு.
இந்த கதை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் நமக்கு வரப்போகுது, எவ்வளோ பெரிய சாதனைகள் நமக்கு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த சாதனைக்கு கூட திறமை நம்ம கிட்ட என்ன இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு இருக்கு. எல்லாத்துக்கிட்டுமே எல்லா திறமையும் இருக்கு. அதை புரிஞ்சுக்காம ஒரு சின்ன சின்ன அழு அல்ப அல்ப விஷயங்களுக்கு, சின்ன சின்ன பிளஷருக்கு நம்ம என்ன பண்றோம்னா பெருசான விஷயத்த கவனிக்கிறதே இல்லை. நம்ம சுத்தி எவ்வளவு பெரிய சாதனை படைக்க படைக்க நம்ம பிறந்திருக்கோம், நமக்கு எவ்வளவு திறமை இருக்கு, நமக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கவனிக்கிறதே இல்லை. கவனிக்காம டெய்லி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அது கூட போராடிக்கிட்டே நம்ம இருக்கோம். எப்படி வந்து அந்த பிச்சைக்காரர் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த சாக்கடைக்குள்ள கொண்டு போய் கையை உள்ள விட்டு அந்த ஒரு பைசா தேடுறாரோ, அதே மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற நல்ல விஷயங்கள் நம்ம கவனிக்காம நம்மளை சுத்தி இருக்கிற சாக்கடைக்குள்ள போய் நம்ம வந்து கையை விட்டு நம்மளை வந்து அதுல தேடிட்டு இருக்கோம். அதை பண்ணாம நம்ம வந்து எதுக்கு பிறந்திருக்கோம், நம்மளோட உன்னதமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ராஜ்யத்துல இல்ல பல ராஜ்யத்துல பாதி நமக்கு கிடைக்கும். ஓகேயா? தலைப்பு தொடக்கம். நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்வதை என்று நிறுத்த தொடங்குகிறீர்களோ அன்றே உங்களின் முதுமை பருவம் தொடங்கி விடுகிறது. இனிய காலை வணக்கம். இது வந்து தினேஷ் லண்டன்ல இருந்து அனுப்பிச்சாங்க. Thank you Dinesh.